அனைத்து ஆன்ம நேயர்களுக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இப்போ ஐப்பசி பௌர்ணமி அன்னதானம் கொடுத்து முடிச்சுட்டு ரிட்டர்ன் திரும்பிக்கிட்டு இருக்கோம். இந்த இனிய வேலையில் உங்களுடன் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதியமே ஒரு நல்ல கூட்டம் கூடியிருக்காங்க கிரிவலத்திற்கு. ஏன்னா வெயில் இல்லாமல் ஒரு இதமான சூழ்நிலையாகவும் இருக்குது. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ. நல்ல மேகமூட்டம் இருக்கிறதால மக்கள் ஒரு கிளைமேட் வந்து ஒரு கூலிங்கான கிளைமேட்டு. கிரிவலம் போகிறவங்களுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஈஸியான ஒரு மனநிலையில் ஒரு ஒரு ஹாப்பியான மனநிலையில் கிரிவலம் போகிறாங்க. ஏன்னா வெயில் இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வருண பகவான் நல்ல ஒரு குடை பிடிக்கிறதால மக்கள் ஆனந்தமாக கிரிவலம் போயிட்டுருக்காங்க. சில இடங்கள்ல அன்னதானமும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டாடா ஏசியில் பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. கிரிவலம் போகிற பக்தர்களும் இப்போ டைமிங் கேட்டால் ஒரு பன்னெண்டரை மணி ஆகுது. சாப்பிட்றது பசி நேரத்தில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. திருவண்ணாமலை கிரிவலம் வராத அண்மை நேயர்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். இந்த முறை பார்த்தீங்கன்னா நிறைய வழிநெடுக்கும் நிறைய சின்ன சின்ன கடைகள், பேகு, சின்ன சின்ன டாய்ஸு, ஸோ அந்த மாதிரி நிறைய கடைகள். ஏன்னா திருவண்ணாமலையினுடைய ஒரு பெரிய ஒரு வருமானமே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கடைகள். ஸோ இங்கே பாருங்கள், சின்ன சின்ன இந்த மாதிரி கடைகள், சின்ன சின்ன வருமானம். பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸ் கடை, மக்காச்சோளம் பாப்கார்ன் அந்த கடை. ஸோ இந்த பக்கம் ரைட் சைடு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ கடை, அந்த பெட்ஷீட்டு, அதுக்கடுத்து நிறைய அந்த பொறி கடை, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கடை.
அண்ணாமலையாருடைய இது நிறைய பேருடைய வாழ்வாதாரமும் கூட. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஒரு அல்வா கடை, மக்கள் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸு, லுங்கி அந்த மாதிரியான ட்ரெஸ்ஸு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. உண்மையாகவே எல்லா பக்தர்களும் ஸோ ஆக்சுவலாக ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் கிராஸ் பண்ணிட்டாங்க மோஸ்ட்லி. பத்து கிலோமீட்டர் கிராஸ் பண்ணியும் மக்கள் வந்து ஒரு பெரிய டயர்டு இல்லாமல் ஒரு ரிலாக்ஸாக போகிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா கிளைமேட் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இங்கே அந்த விபூதி, குங்குமம், ஸோ அந்த மாதிரி பூஜையான பொருட்கள் வியாபாரம் செஞ்சிட்ருக்காங்க. மீண்டும் வழியில் ஒரு இடம் ஒரு அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க, மக்கள் வாங்கி சாப்பிட்டுட்ருக்காங்க. ஒவ்வொரு பரு பௌர்ணமியும் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன கடை வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரம் அது. அந்த ஒரு நாள் ஒரு ஒரு பெரிய வியாபாரம் அங்கே. ஏன்னா ஒரு அஞ்சு லட்சம் பக்தர்களில் ஒரு ஒரு பர்சன்ட் வாங்கினா கூட அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு பெரிய பிஸ்னஸ் நடந்த மாதிரி அவங்களுக்கு. காவல்துறையும் மக்களை ஒரு ஒருங்கிணைச்சிட்டு இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி. மீண்டும் சந்திப்போம். நம சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. சிவாய நம. சிவா திருச்சிற்றம்பலம்.